Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, திருமண வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருக இந்த மூன்று வழிகளை செய்து பார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் திருமணத்தை பண்றாங்க. ஆனா பாருங்க, திருமணம் முடிந்த புதிதில இருக்கிற அந்த அன்பு, அக்கறை, அரவணைப்பு, ஆறுதல் எல்லாமே நாட்கள் செல்ல செல்ல குறைஞ்சு கொண்டேதான் இருக்கு. ஏன்பா அந்த திருமணம் நடந்து அப்படின்னு சொல்லி யோசிக்கிற லெவல்ல நிறையருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி திருமண வாழ்க்கையில சமாதானம் சந்தோஷம் வேணும்னா திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் விரும்புவோம் இல்லையா? அப்படி விரும்புகிற ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய மூன்று ரகசிய ஒரு செயலை தான் பார்க்க போறோம். திருமண வாழ்க்கையில ஆணும் பெண்ணும் இணையறோம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பும் அரவணைப்பும் வேணும். லாஸ்ட் வரை இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து அந்த திருமணங்களை பண்றோம். ஆனா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தானே இருக்கும். இப்படி புரிதல் இல்லாம இருக்கும்போது அந்த திருமண உறவுகள் கசப்பான ஒரு அனுபவமா மாறுது. அங்க சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. கர்த்தர் இணைச்சு வச்ச அந்த குடும்ப வாழ்க்கையிலேயே சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம மனப்பான்மை இல்லாம எப்ப பார்த்தாலும் கசப்பு நிறைஞ்ச வாழ்க்கையா வாழும் போது வாழ்க்கையை வெறுத்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இப்படி திருமண வாழ்க்கை சு விருப்பமே இல்லாம நடந்துட்டு இருந்தால் அங்க பாதிக்கப்படுவது கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, குழந்தைகளும் தான். இப்படி திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறணும் அப்படின்னா மூன்று ரகசிய செயல்களை நம்ம செய்யணும். அதாவது முதல்ல ஆண்டவரோடு ஒன்றிணைந்து இருப்பது. அதாவது நம்ம ஜெபத்திலும் விசுவாசத்திலும் இணைந்திருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஜெபத்திலும் விசுவாசத்திலும் இணைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஜெபிக்க வேண்டும். அதே போல விசுவாசத்தில் நிலைச்சிருக்கணும். ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தா வர, ஒருவேளை அந்த காரியங்கள் வாய்க்கிறதுக்கு டைம் எடுக்கும் பட்சத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விசுவாசத்துல நிலைச்சிருக்கணும். ஒரு கஷ்டம் வந்தா கூட ஆண்டவர் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்வார் அப்படிங்கிற விசுவாசம் கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கணும். அதே போல ஜெபத்தோடு இணைந்திருக்கணும். ஒரு குடும்பத்துல மனைவி ஜெபித்தாலும் கணவனும் ஜெபிக்கணும். இணைந்து ஜெபிப்பதும் மிக மிக முக்கியம். இன்றைய காலகட்டத்துல பாருங்க, நிறைய குடும்பத்துல மனைவி ஜெபிக்கிற பழக்கமும் கணவனுக்கு ஜெபம்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத பழக்கமும், இல்லைன்னா கணவன் நல்லா ஜெபிக்கிறவங்களாகவும் மனைவி ஜெபம்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு குணநலங்கள்ல இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல கண்டிப்பா சந்தோஷம் வாய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேருமே ஜெபத்திலையும் விசுவாசத்திலையும் இணைந்து இருக்க வேண்டும். ரெண்டாவது ரகசிய செயல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு மன்னிப்பதில் முதன்மையானவரா இருக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கசப்பான அனுபவங்கள், சின்ன சின்ன தவறுகள் செய்வதன் மூலமாக ஒருவருக்கு ஒருவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவது இயற்கையான ஒரு நிகழ்வு. ஆனா அங்க மன்னிப்பு இருந்தா கண்டிப்பா அந்த குடும்பத்துல சமாதானம் நிலைத்திருக்கும். மன்னிக்காம நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல் இல்லாமல் வாழும்போது அந்த திருமண வாழ்க்கை ஒரு கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறி போகும். அப்போ மன்னிப்பதில் முதன்மையானவரா இருக்கணும். அவங்க மன்னிக்க, அதாவது அவங்க நம்மளை தேடி வரணும், நம்மகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பாம நம்ம செய்த தவறுகளுக்கு நம்மளே செய்து சென்று மன்னிப்பு கேட்கலாம். இல்லைன்னா அவங்களே தப்பு பண்ணுனா வர நம்ம ஒய்ஃபு தானே, நம்ம கணவன் தானே அப்படிங்கிற ஒரு மன்னிப்பு அங்க மேலோங்கி நிற்கும் போது குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கையா மாறி போகும். மூன்றாவது ரகசிய செயல் என்ன அப்படின்னு சொன்னா விட்டு கொடுத்தல். விட்டு கொடுத்தல். நிறைய குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைக்கு பெரிய காரணமே என்னன்னா விட்டு கொடுப்பு அங்க இல்லாம மாறி போகுது.
விட்டு கொடுத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழும்போது அங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய பார்க்கலாம். ஆனா விட்டு கொடுக்காம ஒருவர் குடும்பத்தை ஒருவர் குறை சொல்லுவதும் ஒருவர் குடும்பத்தை ஒருவர் குறை சொல்லுவதுமாக மாறி மாறி தவறான வார்த்தைகளை பேசும்போது அங்கே கசப்பு மிகுதியா பெருகி போய் பரலோகமா இருக்கிற அந்த குடும்ப வாழ்க்கை நரகமா மாறி போறது. உண்மையா இல்லையா? அப்போ ஒருத்தங்க வாயின் வார்த்தைகள்ல பரிசுத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காணிக்கும் போது கண்டிப்பா அங்க அன்பு மேலோங்கும் போது அந்த கசப்பான அனுபவங்கள் மாறி விட்டு கொடுத்தல் பெருகி அன்பு பொங்கும் போது அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று கொள்ள முடியும். இப்ப நம்ம பைபிள்ல
பைபிள்ல எபேசியர் எடுத்து படிக்கும் போது, உங்களில் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவன். பாருங்க, கணவனானவன் தன் மனைவி கிட்ட அன்பு கூறணுமா, அதே போல மனைவி புருஷனிடத்தில் பயபக்தியோட இருக்கணும். இன்றைய காலகட்டத்துல அப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் சின்ன சின்ன ஒரு நிகழ்வு நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு.
இன்றைய காலகட்டத்துல பாருங்க, டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆண்டவரை அறிந்த மகனும் மகளும் தான் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இது ஒரு கவலைக்கிடமான ஒரு செயல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆண்டவருடைய அன்பை அனுதினமும் ருசிச்சு கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆண்டவருடைய கட்டுக்கோப்பான ஒரு இடத்துக்குள்ள வந்து ஆண்டவர் முன்னா இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையா வாழுவோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து இணைகிற அந்த குடும்பம் நாட்கள் செல்ல செல்ல அந்த குடும்ப வாழ்வு சிதைந்து எத்தனையோ குடும்பங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள், ஆண்டவரை அறிந்த குடும்பங்கள் பிரிஞ்சு நிற்கிற சூழ்நிலை பெருகிட்டு இருக்கு. பிரியமானவர்களே, குடும்ப வாழ்க்கையில ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு வாழும்போது அந்த குடும்பம் பரலோகமாக சமாதானம் நிறைஞ்சுதான் மாறி போகுது. அன்பு அங்க வேலோங்கும் போது கசப்பான அனுபவங்கள், வெறுப்புகள் மாறி போகுது. ஒருவருக்கு ஒருவர் அன்பு, விட்டு கொடுத்தல், மரியாதை, ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்கும் போதும் இந்த குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. திருமண வாழ்க்கையில அப்பா அப்பா கசப்பும் வெறுப்பும் நிறைஞ்சு இருக்கிற வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. அந்த திருமண வாழ்க்கையில அன்பு, அரவணைப்பு, விட்டு கொடுப்பு, மரியாதை அப்பா எல்லாம் இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ள கிருபை செய்தீங்களே, அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையில அந்த கசப்பான அனுபவங்கள் நீங்கி அப்பா ஆரோக்கியமான சந்தோஷமான ஒரு நிகழ்வா மாற அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் திருமண வாழ்க்கைய ஆசீர்வாதமா மாற்றுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.